சரஸ்வதி தேவிக்கு கூத்தனூரை தவிர பல இடங்களில் கோயில்கள் நிறையவே இல்லை. காஞ்சி மகாபெரியவா, காஞ்சி மகான், காஞ்சி ஸ்ரீ சங்கரேந்திர சுவாமிகள் என்ன சொல்கிறார்? குழந்தைகள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெற்றாலும், கல்வி கலை கேள்விகளில் சிறந்து விளங்கினாலும் அதை என்ன சொல்கிறோம்? சரஸ்வதி கடாட்சம்னு சொல்கிறோம். கல்விக்கு அதிபதி, கல்வி கடவுள்னெல்லாம் போற்றி ஆராதிக்கப்படுகிற சரஸ்வதி தேவிக்கு தனி கோயில் ஏன் இல்லை? தெய்வத்தின் குரலில் மகாபெரியவா சொல்கிறார். ஒரு விஷயத்தை ஆலோசிக்கிறதுல இன்னொன்று அகப்படுது. சிவன், அம்பாள், மகாவிஷ்ணு, மகாலட்சுமின்னு சதிபதிகளாக அவர்களுடைய உயர்வை சொல்லிக்கிட்டே போகும்போது சட்டுன்னு பிரம்மபத்தினியான சரஸ்வதி விஷயத்தை விட்டுட்டோமே அப்படிங்கிற நினைவு வந்துடுது. பிரம்மா விஷயத்துக்கு குறுக்கே அதை கொண்டு வராமல் எடுத்துக்கிட்ட விஷயத்தை நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டு அப்புறம் அதை எடுத்துக்க நினச்சேன். சரஸ்வதியை பற்றி எப்படி நினைக்கிறோம்? பூர்ண பிரம்ம சக்தின்னு நினைக்கிறோமோ இல்லையோ, வித்யாதி தேவதை, கலை மடந்தை, அறிவு தெய்வம்னு அவளுக்கு ரொம்பவும் உன்னதமான ஸ்தானத்தை கொடுத்து வச்சிருக்கோம். நினைச்சாலே சாந்தியாக இருக்குது, அமைதியாக இருக்குது. சரஸ்வதி பூஜை பண்ணுறோம். அவளை பற்றி ஸ்தோத்திரங்கள் மகான்கள் பண்ணியிருக்கிறது. கம்பர், ஒட்டக்கூத்தர், குமரகுருபரர், பாரதியார்னு நிறைய பேர் தமிழில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அவற்றை பாராயணம் பண்ணுறோம், ஓதுகிறோம். முத்துசுவாமி தீட்சிதர் முதலானவர்கள் சரஸ்வதி மீது செய்திருக்கிற கீர்த்தனங்களை பாடும். குழந்தையா ஸ்கூல் போக ஆரம்பிக்கும் போதே அவன் மேலே இருக்கிற ஸ்லோகங்களை சொல்லி பிரியத்தோட பக்தி பண்ண ஆரம்பிச்சுடுறோம். இத்தனை இருந்தாலும் இவ்வளவாயிரம் கோயில்கள் இருந்தும் சரஸ்வதிக்கு மட்டும் ஒன்றையும் காணும். தமிழ்நாடு பூராவிலும் தஞ்சாவூர் ஜில்லாவில் கூத்தனூருங்கிற ஒரு இடத்துல தான் சரஸ்வதி ஆலயம் இருக்குது. அது ஒட்டக்கூத்தர் கட்டின கோவில். கூத்தனுடைய ஊர் தான், அதாவது ஒட்டக்கூத்தனுடைய ஊர் தான் கூத்தனூர். காமக்கோட்டத்தில், அதாவது காஞ்சி காமாட்சி ஆலயத்தில் சரஸ்வதிக்கு சந்நிதி உண்டு. ஆனால் அது கூட பிரம்மபத்தினியான சரஸ்வதி இல்லைன்னும் ராஜராஜேஸ்வரிக்கு மந்திரினியா இருக்கிற ராஜ ஷியாமலையான மகா சரஸ்வதின்னும் ஒரு வித்தியாசம் சொல்கிறது உண்டு. சரஸ்வதிக்கு பிம்பம் சந்நிதியில் உள்ள மற்ற கோவில்கள்லையும் அவை முக்கியமான இடம் பெறாமல் ஏதோ ஒரு மூலையில் தான் இருக்கு. மொத்தத்தில் பிரம்மா மாதிரியே சரஸ்வதிக்கும் கோயில் முக்கியத்துவம் இல்லை. ஆனால் பிரம்மா கிட்ட ஜனங்களுக்கு விசேஷமான பக்தி மரியாதைகள் இல்லாதது போல சரஸ்வதிக்கும் இல்லாமல் இல்லை. அவளை எல்லாரும் நிரம்ப போற்றுறோம், பக்தி செலுத்துகிறோம். படிக்க ஆரம்பிக்கும் போதே கல்வி தெய்வம்னு அவளை துதிக்க தொடங்குறோம், கற்றுக் கொடுத்துட்றோம் நம்மளும். அது பசுமரத்தானியா மனசில் பதிஞ்சு என்னைக்கும் அவளுடைய பக்தி நீங்காமத்தான் இருக்கு.
நியூஸ் பேப்பர் பாஷையில் சொன்னால் அவள் பாப்புலர் தெய்வம், பிரம்மா அன்பாப்புலர் தெய்வம். அன்பாப்புலர் தெய்வத்துக்கு கோயில் இல்லைன்னா அது நியாயம். நல்ல பாப்புலாரிட்டி இருக்கிற தெய்வத்துக்கும் ஏன் அப்படியே இருக்கணுங்கிறார் காஞ்சி மகாபெரியவா. இங்கே தான் நம்முடைய தேசாச்சாரம் வருது. பாதி விரத்தியம் அப்படிங்கிறது நம்ம தேசாச்சாரத்தில் ஊறிப்போன விஷயம். பதிவிரதைகள் புருஷனுக்கு இல்லாத எதையும் தாங்கள் அனுபவிக்க மாட்டாங்க. சரஸ்வதி பிரம்மாவுடைய நாக்கிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற பதிவிரதை. அதாவது பிரம்மாவுடைய நாக்கு தான் அவள் குடியிருக்கிற கோயில். அவள் எப்படி பதிக்கு கோயில் இல்லாத போது தான் மட்டும் கோயிலில் குடிகொண்டிருப்பா? அதனால தான் அவளுக்கும் அவர் மாதிரியே கோயில் இல்லை. அகத்தில் நாம் கூப்பிட்டா அவள் வருவா, தாயார் இல்லையா? அதனால் நம் குடும்பத்து மனுஷியாக வருவாள். நமக்கு அறிவு புகட்ட வேண்டிய டியூட்டியும் அவளுக்கு இருக்கிறதால தனிப்பட்ட முறையில் அகத்துக்கு வருவாள். ஆனால் ஊர் உலகத்துக்கு பொதுவாக அவளை பெருமைப்படுத்தி கோயில் கட்டுறதுன்னா அப்போது பதியை விட்டுட்டு தான் மட்டும் மகிமை கொண்டாடிக்க அவ சம்மதிக்கலை. அவளுடைய அந்த உத்தம ஸ்திரீ குணத்தை மதிச்சு தான் அவளுக்கு ஆலயம் இல்லாமல் வச்சிருக்கு. சக்திகளை வழிபடுறதுக்குன்னே நவராத்திரின்னு வச்சு பூஜை பண்ணும்போது துர்கா லக்ஷ்மி முதலானவர்களோட அவளும் வந்து சரஸ்வதி பூஜையை பெற்றுக்கிறாள். அதோட சரி, பதியை நீக்கி பொது ஸ்தலத்தில் கோயில்னு வச்சு ஊர் கூடி நித்திய பூஜை உற்சவாதிகள் பண்ணுறதுக்கு அவள் ஒப்புக்கொள்ள மாட்டாள் அப்படின்னு அருளியிருக்கிறார் காஞ்சி மகான்.